இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் இந்த நாளில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்கிறார். முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குகிறவர் என்று யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறார். இப்படி சொல்லுகின்ற வார்த்தையானது அவர் இந்த உலகத்தின் பாவத்தை போக்கக்கூடிய மனிதராக இருக்கிறார் என்பதை சுட்டி காட்டுகிறார். இதே வசனத்தை தான் இன்று முதல் வாசகத்திலும் பார்க்கிறோம். யோவான் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை ஐந்திலே பார்க்கிறோம். பாவத்தை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும், அவரிடம் பாவம் இல்லை என்பதையும் சுட்டி காட்டுகிறார். அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது, தோன்றியது பாவத்தை போக்குவதற்காக, அது உலகின் பாவத்தை போக்குவதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தொடக்க திருச்சபையிலே இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பாக திருச்சபைக்கு வெளியே மீட்பு இல்லை என்பதை ஒரு கோட்பாடாக வைத்திருந்தார்கள். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகு திருச்சபைக்கு வெளியிலும் மீட்பு உண்டு, ஆண்டவருடைய மன்னிப்பு உண்டு, பா மீட்பு பணி என்பது அது இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இனத்துக்காகவோ கிறிஸ்தவ சமூகத்திற்காகவோ பிறந்தவர் அல்ல, ஒட்டுமொத்த உலக சமூகத்திற்காக, மனித இனத்திற்காக பிறந்தவர். அவர் ஒட்டுமொத்த பாவத்தையும் போக்குவதற்காக இந்த உலகத்தில் பிறந்தார், இந்த உலகத்தில் அதற்காகவே இறந்தார் என்பதையும் வாசிக்கின்றோம். ரோமையர் திருமடல் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை பத்து சொல்கிறது, அவர் இறந்தார், பாவத்தை ஒழிக்க ஒரே ஒரு முறை அவர் இறந்தார், ஆனால் அவர் இன்றும் வாழ்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் நம் பாவங்களை போக்குவதற்காக. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆண்டவர் இயேசு என் பாவத்தை போக்குகிறார், ஆண்டவர் இயேசு என்னை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிறார், ஆண்டவர் இயேசு என் பாவத்திலிருந்து முழுமையான விடுதலையும் சுகத்தையும் தருகிறார் என்று நம்புகிற நாம் அந்த பாவத்திலே மீண்டும் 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 வீழ்ந்து கிடக்கிறோம். பாவத்தில் வீழ்வதற்காக ஆண்டவர் அந்த பாவ மன்னிப்பை கொடுக்கவில்லை. ஆண்டவர் தான் எனக்கு பாவ மன்னிப்பை கொடுத்துருவார்ல, ஆண்டவர் தான் எனக்கு பாவ மன்னிப்பு எப்போ நான் நாடுறினோ அப்போ எனக்கு கிடைச்சிரும்ல, அதற்காக நான் என்ன பாவத்தை வேணாலும் செய்யலாம்ல என்ற நோக்கத்தில் வாழ்வதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிறக்கவில்லை, நமக்காக ரத்தம் சிந்தி இறக்கவில்லை. அவர் பிறந்ததும் இறந்ததும் நம் பாவத்தை போக்குவதற்காக என்றால் இந்த உலகத்தில் தூயவர்களாக வாழ வேண்டும் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக. யாக்கோப்பு திருமடல் அருமையாக சொல்கிறது, அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை பதினைந்திலே, தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது, பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கின்றது என்று சொல்லப்படுகிறது.
தீய நாட்டத்திலே இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டோம் என்றால், பாவத்திலே வாழ்ந்து விட்டோம் என்றால், அது கரு கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. அந்த பாவம் முழு வளர்ச்சி அடைந்து சாவை விளைவிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த உலகத்தில் நாம் எதை பெற்றெடுக்கிறோம்? அன்பையும் நட்பையும் உறவுகளையும் சொந்தங்களையும் நாம் பெற்றெடுக்கிறோமா? அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சேர்த்துக் கொள்கிறோமா? இல்லை யாக்கோப்பு சொல்வதைப் போல இந்த உலகத்தில் பாவங்களை பெற்றெடுக்கிறோமா? அது பாவம் கருக்கொண்டு பாவம் முழு வளர்ச்சி அடைந்து பாவத்திற்கு மேல் பாவம் செய்கிற மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்கின்றோமா? ஆண்டவர் மிக அருமையாக சொல்கிறார். இன்று வாசிக்கின்ற முதல் வாசகத்திலே யோவான் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை மூன்றில் சொல்லப்படுகிறது, அவர் தூயவராய் இருப்பது போல தம்மையே நாம் தூயவராக்க வேண்டும் என்று கட்டளை கொடுக்கின்றார். ஆண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாக நம்மிடம் சொல்லுவது, இறை தந்தை தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராக இருங்கள். அப்ப தூய்மையான பயணத்திற்குள்ளாக நாம் பயணிக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த தூய்மையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டுமே தவிர, ஆண்டவர் நம்மை பாவத்தை போக்கி விடுவார், ஆண்டவர் அதற்காகத்தான் இறந்தார், நான் எந்த பாவத்தையும் செய்யலாம், எந்த பாவத்தையும் செய்துவிட்டு ஆண்டவர் பக்கம் வந்து விடலாம், அவர் என்னை மன்னித்து கொண்டே இருப்பார் என்ற நோக்கத்தில் பாவத்திலே மூழ்கி இருக்கிற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் நாம் ஒருபோதும் பயணித்து விடக்கூடாது என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு அறிவுறுத்துவதாக பார்க்கலாம். மேலும் யோவான் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் மூன்று ஆறிலே பார்க்கிறோம், அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவோடு இணைக்கப்பெறுவோம், பாவத்தை விட்டுவிடுவோம். அவரோடு இணைக்கப்பெறுகிற போது நாம் ஆசி பெற்ற பிள்ளைகளாக, தூய்மையான பிள்ளைகளாக, பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற பிள்ளைகளாக, கிறிஸ்துவோடு இணைந்த பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அவர் பாதம் ஜெபிப்போம், அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.